من رحمة حصلت وكم من زلة فصلت.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய ஹாஜிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் மக்காவிலிருந்து மதிய வேளை கிளம்பி மிகச்சரியாக மகரிபுடைய நேரத்திற்கு பத்ர் வந்து அடைந்திருக்கிறோம்.
மைக்கிங் திருப்பு.
இந்த பத்ரிலே அல்ஹம்துலில்லாஹ் இப்ப நம்ம தொழுத இந்த மஸ்ஜிதுடைய பேர் மஸ்ஜித் ஹாரிஸ். இந்த மஸ்ஜித் ஹாரிஸ் என்ற அந்த ஹாரிஸ் என்ற பெயருக்குண்டான பொருள் பாதுகாவலர் என்ற அர்த்தம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முஸ்லிம்களை பாதுகாத்த ஒரு இடம். மக்காவில் இருக்கும் வரை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபிர்களுடைய எந்த தாக்குதலுக்கும் எதிர் தாக்குதல் நடத்தவே இல்லை. மக்காவில் இருந்த காலம் முதல் கிட்டத்தட்ட 13 ஆண்டு காலங்கள், நுபுவத்து கொடுக்கப்பட்ட 40 வயதிலிருந்து 53 ஆண்டு வரை மக்கத்து காபிர்கள் அடிக்கும் அடியை மட்டுமே வாங்கிக் கொண்டிருந்தார்கள் முஸ்லிம்கள். ஆனால் இந்த பத்ர் இடத்திலே திருப்பி அடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்தான். அதுவும் இந்த இடத்திலே திருப்பி அடிக்க வேண்டும், சண்டையிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த மண்ணுக்கு வரவில்லை. சண்டைக்கு என்ற பிரச்சனை என்ற விஷயத்திற்கு தலையிடாமல் அல்லாஹ் நம்ம ஒரு பக்கம் ஒதுங்கிறோம் சொல்லி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்துட்டாங்க. ஆனா மதீனாவுக்கு வந்ததற்கு பிறகு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. எப்படிப்பட்ட சந்தர்ப்பம்? மக்கத்து காபிர்களில் தலைவராக இருந்தவர் அப்பொழுது அபூ சுஃபியான். அபூ சுஃபியானுடைய தலைமையிலே ஒரு வியாபார குழு மக்காவில் இருந்த பொருளாதாரத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு சிரியா, இன்றைய ஷாம் தேசம், அன்று ஷாம் இன்று சிரியா, அந்த சிரியாவிற்கு சென்று வியாபாரம் நடத்தி தேவையான ஆயுதங்களையும் தேவையான பொருள்களையும் கொள்முதல் செய்து வைத்து மதினாவிலே அல்லான்னு ஒதுங்கி இருக்கக்கூடிய முஸ்லிம்களை தாக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நடத்தப்பட்ட இந்த வாணிபம். சொல்ற புரியுதா உங்களுக்கு? ஏற்கனவே மக்கத்து முஹாஜிரீன்கள் மதீனாவுக்கு வந்துட்டாங்க இல்லையா, இவர்கள் தங்களுக்கு சொந்தமான சொத்துக்களை எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டாங்க, அங்கே விட்டுட்டு வந்துட்டாங்க, எதுவுமே எடுத்துட்டு வரல. ஏன்னா நம்ம வர்றது இடத்தை விட்டு இடம் மாறுறது, தீனை மட்டும் ஈமான மட்டும் கையில எடுத்துட்டு தான் மதீனாவை நோக்கி வந்தாங்களே தவிர பொருளாதாரத்தை யாரும் யோசிக்கவே இல்லை. அல்லல்லா போனா பொருளாதாரம் போயிருமே, இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்து வச்ச சொத்து போயிருமே, வீடு போயிருமே, சொந்த பந்தம் மனைவி மக்கள் போயிருமே என்றெல்லாம் யாரும் யோசிக்கல. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு இந்த உறவை விட, சொத்து சுகங்களை விட, பணங்காசுகளை விட, பொருளாதாரங்களை விட,
அப்படி ஒட்டி வந்து நில்லுங்க, ஒண்ணா தனித்தனியா நிக்காதீங்க.
பொருளாதாரங்களை விட அல்ஹம்துலில்லாஹ் அவர்களுக்கு ஈமான் மட்டுமே பெரிதாக தெரிந்தது சஹாபா பெருமக்களுக்கு, அதில் மக்கத்து முஹாஜிரின்களுக்கு.
ஒரு மிகப்பெரிய வில்லு அம்பு எறிவதில் மிகப்பெரிய தேர்ச்சி பெற்ற ஒரு சஹாபி. அவர் ஆக்சுவலி வெளியூர்காரர் தான். ஆனா மக்காவில இருந்து தங்கி மிகப்பெரிய வியாபாரம் செஞ்சு நல்ல ஒரு லாபத்தை சம்பாதிச்சிட்டாரு. அவரு ஈமான் கொண்டு என்ன செய்யறாரு, மக்கா விட்டு வெளியேறாரு. அவரை ரவுண்ட் அப் பண்ணி சுத்திட்டாங்க மக்கத்து காபிர்கள். ரவுண்ட் அப் பண்ணி சுத்திட்டு கேட்டது இதுதான், எங்க ஊர்ல நீ ஒரு வெளியூர்காரன், எங்க ஊர்ல வந்து வியாபாரம் பார்த்துட்டு நல்லா சம்பாதிச்சுட்டு எல்லாத்தையும் சுருட்டு நீ போலான்னு பாக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய சிந்தனை அப்படி. ஆனா அவர் என்ன சொன்னாரு, நான் இங்கதான் வந்தேன், இங்க சம்பாதிச்சேன், பொருளாதாரம் சேர்த்தேன் தான், ஆனா எதையும் நான் என்ன செய்யல, கையில எடுத்துட்டு போகல, எல்லாமே இந்தந்த இடத்துல இருக்குது, எடுத்துக்கோங்க என்பதாக சொல்லிய வரலாறு சஹாபாக்கள் வரலாறுல ஹயாத் சஹாபால் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்ப ஆக மொத்தத்துல இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தாங்க இல்லையா, விட்டுட்டு வந்தவர்களுடைய பொருளாதாரத்தை எல்லாம் ஒன்று திரட்டி அவர்களுடைய பொருளாதாரத்தையும் என்ன செஞ்சு அதில் சேர்த்து ஷாம் தேசத்திற்கு சிரியாவிற்கு சென்று வியாபாரத்தை முடிச்சிட்டு என்ன செய்யறாங்க, வர்றாங்க. திரும்பி வர்ற வழி இந்த பத்ரை டச் பண்ணி தான் மக்காவுக்கு போகணுங்கிற மாதிரியான ஒரு வழி. இந்த தகவல் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு மதீனாவுக்கு தெரிய வருகிறது. இப்ப இந்த இடத்துல என்ன செய்றாங்க, ஏற்கனவே மக்காவாசிகளோடு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மதீனாவாசிகளிடத்தில் மிகப்பெரிய ஒரு வாழ்வியல் நெருக்கடி. எப்படி வெற்றி கிடைத்தது? அல்லாஹ்வுடைய உதவி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அழுது துஆ கேட்டார்கள், யா அல்லாஹ், இருப்பது என்னவோ அசலான ஒரிஜினல் முஸ்லிம்கள் இவர்கள் தான், இவர்கள் இந்த யுத்தத்தில் வெற்றி பெறாமல் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று சொன்னால் கியாமத் வரை உன்னை அல்லாஹ் என்று சொல்வதற்கு ஒரு கூட இருக்க மாட்டாங்க யா அல்லாஹ், எனவே எங்களுக்கு வெற்றியை கொடு என்று அல்லாஹ்விடத்தில் அழுது இரவு முழுக்க தஹஜ்ஜுல கேட்டாங்க. அல்லாஹ் அதை கபூல் செஞ்சாங்க. அல்லாஹ் அக்பர். வாளை எடுத்து இப்படி அப்படி வீசுனா வேற யாரோ வெட்டி அதுக்கு முன்னாடியே தலை துண்டா போனது மாதிரி எல்லாரும் உணர்ந்தாங்க. அப்பதான் மலக்குமார்களை அல்லாஹ் சாறை சாறையாக இறக்கினான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தலைமையில மிகப்பெரிய படை பட்டாளம் இறங்கியது அப்படின்னு ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் அப்படிப்பட்ட ஒரு யுத்தம். இந்த யுத்தத்தில் தான் அபூஜஹல் கொல்லப்பட்டான். இன்னும் முக்கியமான பெரும் புள்ளிகள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள். இங்கு ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அந்த யுத்தத்தில் கொல்லப்பட்ட காபிர்களுடைய உடல்களை அதற்குள்ளாகத்தான் உள்ளே தூக்கி போடப்பட்டது. போட்டுட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டதை பெற்றுக் கொண்டீர்களான்னு கேட்கிறாங்க. யார்கிட்ட கேட்கிறாங்க? அந்த கிணத்துக்குள்ள கிடந்த ஜனாசா கேட்ட அந்த காபீர் மையத்துக்கள்கிட்ட கேட்கிறாங்க, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டதை பெற்றுக் கொண்டீர்களா? பக்கத்துல இருந்த ஒரு சஹாபி உமர் அவங்க நினைக்கிறேன், அவங்க கேட்கிறாங்க, யார் சொல்லுதா, அவங்க தான் மௌத்தாயிட்டாங்களே, மௌத்தானவங்களுக்கு எப்படி கேட்கும்? அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உயிரோடு இருக்கிற நீங்க கேட்கிறதை விட அவர்கள் ரொம்ப தெளிவாக கேட்கும் என்பதாக சொன்னார்கள். ஹயாத்தோடு இருக்கிற நீங்க கேட்கிறதை விட அவர்கள் ரொம்ப தெளிவாக கேட்பார்கள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக மொத்தத்தில் ஒரு மிகப்பெரிய யுத்தத்தில் அல்லாஹு தாலாவுடைய மாபெரும் உதவி மலக்குமார்களை கொண்டு அல்லது சத்திய மார்க்கத்திற்கு அல்லாஹு தாலா கொடுத்தான். கூட்டம் அதிகமாக இருந்தால்தான் வெற்றி என்ற அந்த அமைப்பு கிடையாது. குறைவாக இருந்தாலும் ஈமானின் வலு இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய வெற்றி நமக்கு கிடைக்கும். இந்திய தேசத்திலே நாம் இருக்குகின்றோம் மெஜாரிட்டியாக. பிரஹ்மத்துக்கு அஸ்தகீஸ் யா ஹய் யா கய்யூம் பிரஹ்மத்துக்கு அஸ்தகீஸ் என்ற அந்த தாரக மந்திரத்தை சொல்லி சொல்லி, யா அல்லாஹ் நீ உயிரோடு இருக்கக்கூடியவன், நித்திய ஜீவன், நீதான் நிலைத்திருக்கக்கூடியவன், எனக்கு உன்னோட ரஹ்மத்தை கொண்டு உதவி செய். இந்த வார்த்தையை தான் சுஜூத கடந்து அழுதாங்க. அபூபக்கர் சித்திக் அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தேம்பி தேம்பி சுஜூதில் அழுது கொண்டிருந்தார்கள் கூடாரத்திலே. நான் தான் பக்கத்திலே இருந்தேன். அவர்களை பார்த்து தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய நெற்றியிலே அந்த மழை பெய்ந்த அந்த தடம், அந்த சகதியினுடைய தடமெல்லாம் அவங்களுடைய முகத்துல இருந்துச்சு. யார சொல்லலாம், கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான். ஒரு நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் நாயகத்துக்கு சொன்னாங்க. ஆனா இந்த இடத்துல அபூபக்கர் நாயகர் ரசூலுல்லாஹ்வுக்கு ஆறுதல் சொல்றாங்க, அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான், கவலைப்படாதீங்க என்று தைரியம் ஊட்டினார்கள். ஆக மொத்தத்துல மறுநாள் யுத்தம் நடந்தது. இந்த யுத்தத்திலே இதுதான் இஸ்லாமிய வரலாற்றில் முதல் யுத்தம். அதுவும் நம்ம அடிக்கணும்னு வரல, எதுக்கிறதுக்கு அடிக்கிறதுக்கு வந்தாங்க. அடிக்கிறத வாங்கிக்கிட்டு நிக்க கூடாது இல்லையா? ஆனா அடிக்கிறத தடுக்கணுமா வேண்டாமா? அப்ப எதிர்த்தாக்குதல் நடத்த வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு இங்கு தள்ளப்பட்டார்கள். ஆக மொத்தத்தில் மறுநாள் யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்திலே பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள். ரெண்டு சிறுவர்கள் அந்த யுத்தத்தில் இருந்தாங்க, மதீனாவில இருந்து வந்தவங்க. அந்த சிறுவர்களை பற்றி சொல்லப்படுகிறது. அவர்கள் சிறுவர்கள் என்பதற்காக போர்ல நீங்க வரக்கூடாது போங்கன்னு விளக்கிடுவாங்கன்னு சொல்லி தங்களுடைய கால்களை உயர்த்தி கொண்டு இப்படி நின்று என்ன செஞ்சாங்களா, ஆள் கூட ஆள்களா நின்றாங்களாம். ஒரு வழியில் செலக்ட் ஆகி இங்க வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் அபூஜஹலை பார்த்தது கிடையாது. அப்ப ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, மக்காவில இருந்து அபூஜஹல் ஒருத்தர் வர்றானா, அவன் தான் நம்ம இஸ்லாத்துக்கும் ரசூலுக்கும் மிகப்பெரிய எதிரியாக இருந்தானா, முதல்ல அவனை போட்டு தள்ளணும். அவன் யாரு அப்படிங்கறத அந்த மக்கத்து முஹாஜிரிங்கள்ட்ட அடையாளம் கேட்கறாங்க. எய்த்த மாதிரி படம் நிக்குது, அந்த நாலாவது முதல் ரோல்ல நாலாவதா நிக்கிறான் பாரு, அவன் அபூஜஹல் சொன்ன உடனே இந்த ரெண்டு சிறுவர்கள் பேசிக்கிறாங்க, எப்படி அட்டாக் பண்றங்கிற ஒரு வியூகம். நான் வேகமா முதல்ல ஓடி போய் குதிரையினுடைய காலை வெட்டுறேன், அவன் கீழே விழுகுவான், அதுக்கப்புறம் நீ அவனை வெட்டிரு என்று அவர்கள் என்ன செய்யறாங்க. ஒரு மிகப்பெரிய வீரன் அபூஜஹில், சாதாரணமான ஆள் இல்ல, அந்த சாதாரணமான ஆள் இல்ல, மிகப்பெரிய வீரன். அப்படிப்பட்ட அபூஜஹிலை ரெண்டு சிறுவர்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா சாச்சான். அவர்கள் சொன்ன மாதிரியே ஒருத்தர் குதிரையினுடைய காலை வெட்டினாரு, இன்னொருத்தர் அபூஜஹலுடைய தலையை வெட்டினாரு. அல்லாஹு அக்பர். யுத்தம் நடந்தது. குஃபார்களிடமிருந்து, இந்த மஜூசிகளிடமிருந்து இந்த முஸ்லிம்களை பாதுகாப்பாயாக. ஆங்காங்கே இருக்கக்கூடிய மாநிலங்களிலே முஸ்லிம்கள் தாக்கப்படுகிறார்கள், மாட்டிறைச்சி வைத்ததற்காக கொல்லப்படுகிறார்கள், தாடி வைத்ததற்காக கொல்லப்படுகிறார்கள், முஸ்லிம் என்று தெரிந்துவிட்டாலே கொல்லப்படுகிறார்கள். எங்களை, இந்த முஸ்லிம் சமூகத்தை நீதான் பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க வேண்டும். இது இந்தியாவுடைய சூழ்நிலை.
பலஸ்தீனுடைய சூழ்நிலை யகூதிகளுடைய கை ஓங்கி இருக்கிறது. யகூதிகளுக்கு என்று சப்போர்ட்டுகள் வலுத்திருக்கிறது உலக நாடுகளிலே. அதையும் தாண்டி பலஸ்தீன் மக்களுக்காக நடுத்தரமாக யோசிக்கக்கூடிய நடுநிலைவாதிகளும் என்ன செய்யறாங்க, சப்போர்ட் பண்றாங்க. அந்த மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டும் கூட வறுமையில் இருக்கிறார்கள். தாய் இல்லை, தந்தை இல்லை, குழந்தை இருக்கிறது. தாய் இருக்கிறார், குழந்தை இல்லை, தந்தை இருக்கிறார். இப்படி ஒருத்தரை வந்து ஒருத்தர் இன்று ஒண்ணு உணவு இல்லாமல் பலஸ்தீன மக்கள் என்ன செய்யறாங்க, நம்பிக்கை இழந்து விடாமல், ஈமானை விட்டு விடாமல் அல்லாஹ்விடத்திலே உறுதியாக உதவி தேடிக் கொண்டிருக்கிறார்கள். இது நமக்கு மிகப்பெரிய படிப்பினை. நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய சோதனைகள் பிரச்சனைகள் வந்தாலும் மனம் தளர்ந்து விடாமல், எனக்கு ரப்பனுடைய உதவி நிச்சயமாக கிடைக்கும், எனக்கு உதவக்கூடியவன் ரப்பு மட்டும்தான், அவனை விட்டால் வேறு யாராலும் எனக்கு உதவ முடியாது என்ற ஒரு மனப்பக்குவத்தோடு அல்லாஹ்விடத்திலே நாம் கையேந்தி கேட்கும் காலமெல்லாம் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். அன்று மட்டும்தான் அல்லாஹ் உதவி செய்ய முடியும். உதவி செய்தான் என்றல்ல, கியாமத்து வரை உலகம் உள்ளளவு இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக என்ன செய்ய முடியும், அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். அல்லாஹ்வுடைய உதவியை நம்மால் பெற முடியும். எனவே இந்த இடத்தினுடைய படிப்பினையாக நம்முடைய எல்லா கஷ்டங்களையும் ரப்பிடத்தில் முறையிடுவோம். அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பான், நிச்சயமாக நம்முடைய கவலைகளை தீர்த்து வைப்பான். இந்த இடத்தில் பரக்கத்தில் அல்லாஹ் தாலா.